அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே வீட்ல தினமும் சாம்பிராணி புகை போடுபவர்களாக இருந்தா கட்டாயமா இந்த பதிவை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஆமாங்க ரொம்ப முக்கியமான பதிவு பொறுமையாக முழுமையாக பாருங்கள் நிறைய விஷயங்கள் இதில் சொல்லப்பட இருக்கிறது அதற்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க அனைவருமே பலனடையட்டும் ஏன்னா இந்த வாசம் வீட்டில் இருந்தது அப்படின்னா வீட்டில் இருக்கின்ற கஷ்டங்கள் போகும் வீட்டில் தெய்வ நடமாட்டம் உண்டாகும் நேர்மறை அதிர்வுகள் வீட்டில் அதிகமாகி வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும் நேர காலம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம் முதல்ல வீட்டில் இருக்கவங்க மன நிம்மதியா மன மகிழ்ச்சியா இருக்கணும் இல்லையா அப்ப அந்த இடத்தில் ஒரு நறுமணம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் அதன் காரணத்தினாலே சொல்கின்றேன் மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க பொதுவா வீட்டில் சாம்பிராணி எப்போ போடணும் அந்த சாம்பிராணியில என்னென்ன மூலிகைகள் கலந்திருக்க வேண்டும் அந்த சாம்பிராணி போடுவதால் உண்டாகின்ற நன்மைகள் யாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோல பொறுமையா பார்க்க இருக்கும் பொதுவா பார்த்தோன்னா சாம்பிராணி அப்படிங்கிற ஒரு விஷயம் வீட்டில் இருக்கின்ற துர்நாற்றங்களை போக்க வல்லது அதே போல் வீட்டுக்குள்ள இருக்க காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய ஆற்றல் உடையது இந்த நோய் நொடிகள் எல்லாம் பரவாமல் இருக்கணும் அப்படின்னா தொடர்ந்து இந்த சாம்பிராணி புகை வீட்டில் போடணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க நம்ம வீட்டில் பாட்டி இருக்காங்க தாத்தா இருக்காங்க அப்படின்னா அவங்க இதை நம்மளுக்கு குறிப்பா சொல்லுவாங்க வீட்டில் தினமும் சாம்பிராணி போட்டாலும் சரி அல்லது குறிப்பிட்ட நாள்ல சாம்பிராணி போட்டாலும் சரி வீட்டில் இந்த சாம்பிராணி மனம் இருந்துகிட்டே இருக்கணும் தெளிவா தெரிஞ்சுக்கங்க சரி எப்பெல்லாம் சாம்பிராணி போடணும் நம்மளால முடியுது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தினமும் சாம்பிராணி போடலாம் ஒன்று காலை நேரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க அல்லது மாலை நேரத்துல அந்த சாம்பிராணி போடுற பழக்கத்தை உண்டாக்கிக் கொள்ளுங்கள் ஆனா தினமும் சாம்பிராணி போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதோடு மனம் ரொம்ப அமைதியானதாக மாறும் அதே போல பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வாசம் வீசுகின்ற இடத்தில் தெய்வ கடாட்சம் உண்டாகும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சாம்பிராணி மனத்துக்கே பாத்தீங்கன்னா தெய்வங்கள் வீட்டில் குடிக்கொண்டிருக்கும் மகிழ்ச்சியாக குடிக்கொண்டிருப்பார்கள் அதுதான் இந்த இடத்துல முக்கியம் அப்ப என்னால வாரத்துல ஏழு நாளுமே சாம்பிராணி போட முடியாது அந்த அளவுக்குலாம் எல்லாம் என்னால முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பண்ண வேண்டியது குறைந்தபட்சம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாள்ல சாம்பிராணி போறது மிகவும் அற்புதமான விஷயமாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள் இப்ப சாம்பிராணி போகிறதுனா முன்ன காலத்துல பார்த்தோம்னா சாம்பிராணி கரடியில் போயிட்டு நம்ம அந்த கறி குட்டை தனலோட இருக்கும் இல்லையா அடுப்பு கறி எடுத்துட்டு வந்து அதுல வந்துட்டு சாம்பிராணி புகை போட்டு வீடு முழுவதும் காமிப்போம் இன்னைக்கு அதற்கான வழி இல்லாதனால நம்ம ரெடிமேட் சாம்பிராணியை வாங்கி பயன்படுத்துகிறோம் அதில் பார்த்தீங்கன்னா கறித்தூள் அதிகமாக இருக்கும் மரத்தூள் அதிகமாக இருக்கும் கட்டி சாம்பிராணி கொஞ்சம் கலந்துருப்பாங்க ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அகில் துகில் இதெல்லாமே கலந்துருப்பாங்க ஆனால் சர்வ மூலிகைகளும் அதில் கலந்திருப்பது இல்லை அப்போ அந்த மூலிகைகள் கலப்பு செய்து நாம் பயன்படுத்தும் போது வீட்டில் இருக்கின்ற சில துர்தே துர்சக்திகள் சக்திகள் இருக்கு இல்லையா அதை போக்க முடியும் நல்ல சக்திகளை வீட்டிற்கு ஈர்க்க முடியும் அதனால தான் என்னென்ன மூலிகை பயன்படுத்தணும்னு அடுத்து நம்ம சொல்ல போறோம் அதுக்கு முன்னாடி ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள் இப்ப வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கான்ட்டு யோசிச்சு பாருங்க நம்ம வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கிறார்கள் அப்படின்னா தயவு செஞ்சு எப்பேற்பட்டாவது தினமும் மாலை நேரத்துல நீங்க இந்த சாம்பிராணியை போட்டுருங்க மூலிகை சாம்பிராணியா இருந்தாலும் சரி குறைஞ்சபட்சம் பால் சாம்பிராணியாவது போட்டுருங்க ஏன்னா கண்ணீர் தெய்வத்துக்கு இந்த சாம்பிராணி புகை அந்த வாசம் அப்படிங்கறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படும் அதனால அந்த சாம்பிராணி போடுறத வழக்கமா வச்சுக்குங்க தயவு செஞ்சு மறந்துட வேண்டாம் அதே போலதான் குல தெய்வத்துக்குமே கூட இப்போ எந்தெந்த நாள் சாம்பிராணி போடணும்னு சொல்லிட்டோம் அடுத்து என்ன பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் பொதுவாக சொல்லப்போனா முப்பத்தி ஆறு வகை ஐம்பத்தி நாலு வகை நூற்றி எட்டு வகை அப்படின் சொல்லிட்டு மூலிகைகளை பயன்படுத்தி சாம்பிராணி போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளால அவ்வளவெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இப்ப நம்ம குறிப்பிடக்கூடிய ஒரு சில மூலிகைகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் கணக்கு அப்படிங்கிறத தவிர நம்மால எளிதில் வாங்கக்கூடிய பொருட்களாக இருக்கணும் இல்லைன்னா பறித்து அதை காய வச்சு பொடியாக்கி பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கணும் அந்த மூலிகைகளை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம் வீட்டுல துர்சக்திகள் அண்டாமல் இருக்க தனவசியம் உண்டாக அதே போல் எதிரிகள் தொல்லை நீங்க மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகணும் அப்படின்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்க பயன்படுத்தினா போதுமானது ஒன்று தசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது தசாங்கம் ரொம்ப வாசனையானது அதே போல் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கக்கூடிய தன்மை உடையது நாட்டு மருந்து கடையில் போய் கேளுங்க இப்போ நம்ம சொல்றதெல்லாம் ஏன்னா நிறைய வெளிக்கடைகளில் விற்கிறாங்க அது அவ்வளவு சிறப்பானதாக இல்லை அப்படியே நிறைய இடத்துல வாங்கிட்டு அதோட தன்மை இல்லாததுனால வாங்கிறத விட்டுட்டு நாட்டு மருந்து கடையில் சொல்லி வச்சு தான் வாங்குறது அதனால தசாங்கம் அப்படிங்கிறத அங்கே வாங்குங்க பால் சாம்பிராணி அல்லது கட்டி சாம்பிராணி அப்படிங்கிறது வேணும் அதை நல்லா நுணுக்கிக்கணும் அது கட்டியாக இருக்குது அப்படின்னா நல்லா நுணுக்கி வச்சுக்கணும் குங்குளியம் அதுவும் ஒரு தான் இருந்தாலும் மனம் ஈர்க்கக்கூடியது நல்ல அதிர்வுகளை வீட்டை நோக்கி ஈர்க்கக்கூடியது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே அதனால குங்கிலுயம் வந்து கொஞ்சமாக வாங்கிக்குங்க அகில் துகில் அப்படின்ட்டு இருக்கும் அகில் வேற துகில் வேற ரெண்டையுமே கேட்டு வாங்கிக்கலாம் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும் மருதாணி விதை நாட்டு மருந்து கடையில் கிடைச்சா வாங்கிக்குங்க அப்படி இல்லைன்னா பக்கத்தில் மருதாணி செடி இருக்குது அப்படின்னா அந்த விதையை எடுத்து காய வச்சுருங்க நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை பொடி பண்ணிக்குங்க மருதாணி விதை பொடியாக மாற்றிக்கணும் அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது நல்ல அதிர்வுகளை ஈர்ப்பதற்கான ஆற்றல் படைத்தது அப்படின்னு சொல்லப்படும் அதே போல் கந்திருஷ்டியை போக்க சக்தியை விரட்ட வல்ல இரண்டு பொருட்கள் வெண்கடுகு கடுகு அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர் வந்து பைரவருக்கு உகந்தது அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிம்பாங்க அப்படின்னு பார்த்தா எல்லா மூலிகைகளுமே ஒவ்வொரு தெய்வத்திற்கு உகந்தது அதனால் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது இல்லை அளவாக அதுக்கு வந்து தோஷ முறிவு செய்து நம்ம வந்துட்டு பயன்படுத்திக்கலாம் அப்போ நாய்க்கடுகு வெண்கடுகு அப்படிங்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பார்த்திங்கன்னா எளிதில் அரைப்படக்கூடியது நம்ம அம்மி இருக்குது அல்லது மிக்சி இருக்குது அப்படின்னா அதில் போட்டு நல்லா அடிச்சிட்டோம்னா பொடி மாதிரி வந்துடும் ரொம்ப மாவு மாதிரி ஆக்கிடாதீங்க ஏன்னா நீங்கள் சாம்பிராணி போடும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த நெருப்பு அணைச்சிடும் அதனால் இந்த ஒன்று ரெண்டாக அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்து அரைச்சி வச்சுங்க பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பொடி வகை இருக்கும் வில்வப்பொடி அப்படிங்கிறது தும்பை பொடி சீந்தல் பொடி இந்த சீந்தல் பொடி வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சம் முடியாது வீட்டை நோக்கி நல்ல அதிர்வுகளை ஈர்க்க வல்லது அந்த பொடி அருகம்பல் பொடி இப்போ இது என்ன குறிப்பா சொல்லணும்னா இந்த பொடி வகையெல்லாம் நேராகப்பட்டா நெருப்பு அணைக்கக்கூடிய தன்மை இருக்கும் அதனால கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கோங்க ரொம்பவெல்லாம் எடுக்க வேண்டாம் இப்போ நம்ம சொன்ன வில்வ பொடி தும்பை பொடி சீந்தல் பொடி அருகம்பல் பொடி இன்னும் தூதுவளை பொடி சில பேர் போடுவாங்க இந்த மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதில் கலந்துக்கலாம் இப்போ இந்த மூலிகை சாம்பிராணி தயாராகி விட்டது இப்போ இந்த மூலிகை சாம்பிராணி தயாராகி விட்டதா இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லை தினந்தோறும் நம்ம நெருப்பை உண்டாக்கி அதில் கொஞ்சமாக போட்டு முதல்ல பூஜை எரைக்கு காமிச்சிடுங்க அதுக்கடுத்து நேராக போய் சமையல் கட்டில் அந்த சாம்பிராணி வாசத்தை காமிக்கணும் அதுக்கப்புறம் வீடு முழுக்க நீங்கள் வந்து அந்த சாம்பிராணி புகை போடுவது உத்தமமான விஷயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க இப்போ ஒரு கேள்வி வரும் இப்போ கிராமத்தில் இருக்கிறப்ப பிரச்சனை இல்லை இந்த அடுப்பு கறியிலேருந்து எடுத்து நம்ம சாம்பிராணி போட்டுக்குவோம் இப்போ அது முடியாதனால தானே நாங்கள் ரெடிமேட் சாம்பிராணி வாங்குகிறோம் அப்போ எப்படி இந்த சாம்பிராணியை பயன்படுத்துறதுங்கிற கேள்வி இயல்பாக வந்திருக்கணும் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க ரொம்பவெல்லாம் மெனக்கெட வேண்டாம் வீட்டில் தேங்காய் பயன்படுத்துவீங்க இல்லையா தேங்காய் ஓடு இருக்குது இல்லையா அந்த தேங்காய் மூடிய காய வச்சு உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க இல்லை உடைக்கலைனாலும் பரவாயில்ல அப்படியே இருந்தால் கூட அதை வந்து நெருப்பை உண்டாக்கலாம் அதை வந்து கொஞ்சம் நேரம் அந்த கேஸ் ஸ்டவ் இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் பிடிக்க வச்சுக்கிட்டிங்கன்னா அது அதுக்கப்புறம் படபட படபடன்னு பிடிச்சி எரியும் அந்த நெருப்பே போதுமானது தான் எதுக்கு இந்த வீடு முழுகம் வந்து சாம்பிராணி போடுவதற்கு தேவையான நெருப்பை உண்டாக்குவதற்கு அப்போ இதை நம்ம பயன்படுத்தி செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது நல்ல பலனை கொடுக்கும் நல்ல தெரிஞ்சுக்க ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்னி தெய்வத்தோட பூரண அருளை உங்களுக்கு பெற்றுத்தரும் குல தெய்வத்தோட பூரண அருளை பெற்றுத்தரும் எதிர்மறை சக்திகள் வீட்டில் தங்காதவாறு பார்த்து கொள்ளும் நேர்மறை சக்திகளை வீட்டை நோக்கி ஈர்க்கும் அதே போல் மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க தொட்டதெல்லாம் தொடங்கும் தொழில் வேலை எல்லா இடத்திலும் சிறப்பு மேலோங்கும் அப்படின்னா அதில் கருத்தே இல்லை இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி யாராச்சும் முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா கூட நம்மக்கிட்ட இதெல்லாம் நெருங்க விடாது இந்த புகை தினமும் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே அந்த கெட்ட சக்திகளை அணுக விடாது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த மூலிகை சாம்பிராணி பொடி அப்படின்னு சொல்லக்கூடியது இன்னும் சொல்லப்போனால் நம்ம சொன்ன மாதிரி நிறைய மூலிகைகளை கலப்பாங்க இது போதுமான அளவு இதுலேயுமே நம்மளால் சில விஷயங்களை வாங்க முடியலன்னா விட்டுறலாம் ஆனால் குறைந்தபட்சம் இத்தனை மூலிகைகளையாவது கலந்து நம்ம வீட்டில் சாம்பிராணி போடுறோம் அப்படிங்கும்போது போது வீடு மணமணன் இருக்கும் மணமணன் இருக்க வீட்டில் மகாலட்சுமி வந்து குடியிருப்பாங்க தைரிய லக்ஷ்மி குடியிருப்பாங்க அதே போல் இறைவனோட பூரணமான அருள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் வீடு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளவு அம்சமானதாக இருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகி வீடு அவ்வளவு அம்சமானதாக இருக்கும் இதை நிறைய பேர் அனுபவத்தில் உணர்ந்திருப்பீங்க இல்லைனாலும் இதை முயற்சி பண்ணி பாருங்க வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும் எல்லா நேரத்திலையும் சொல்லலாமா அதே போல் மந்திரங்களுக்கான பலன் உண்டா நிறைய பாடல்கள் பாடப்படுகிறது அதற்கெல்லாம் அதிர்வுகள் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான பதிலை தான் இதில் பார்க்கறக்கும் பொறுமையாக பாருங்கள் கண்டிப்பாக இது பலனு உள்ளதாக இருக்கும் இங்கே வா அப்படின்னு சொல்கிறோம் இதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறது நம்ம யோசித்து பார்க்கணும் இங்கே வா அப்படின்னு சொல்கிறோம் அதுக்கான பலன் கொஞ்சம் வேறுபடும் இங்கே வா அப்படின்னா அதுக்கான பலன் மாறும் ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்காரு ஏ நெல்லுப்பா அப்படின்னா அதுக்கான பலன் வேற நெல்லு அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கான எதிர்வினை வேறையாக இருக்கலாம் காரணம் என்ன ஒரே வார்த்தை தான் ஆனால் வேறு வேறு உச்சரிப்பு அந்த உச்சரிப்பில் வெளிப்படுகின்ற தன்மையை பொறுத்து அந்த வார்த்தைக்கு மதிப்பு அதிகமாகிறது அதற்கான வினை அப்படிங்கிறதும் அதிகமாகுது வாழ்க்கையில் இது உண்மையா பொய்யா அப்படின்னு யோசிச்சு பாருங்க இது உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்ததுன்னா கீழே அதை பற்றி கமெண்டில் பதிவு பண்ணுங்க ஏன்னா மந்திரங்கள் அப்படித்தான் பஞ்சபூத ஆற்றல்களை ஒருங்கமைய பெற்று சில எழுத்துக்களை கோர்வையாக கோர்த்து அதன் மூலமாக ஒரு வார்த்தையானது உருவாக்கப்பட்டிருக்கும் அந்த வார்த்தையை இவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று குருமார்கள் வந்து உபதேசம் செய்திருப்பார்கள் அந்த உபதேசத்தின் அடிப்படையில் அதை பயன்படுத்தும் போது அதற்கான பலன் அப்படிங்கிறது எப்பவுமே கிடைக்கும் அதில் மாற்று கருத்தே இல்லை அதை நம்ம எப்படி பிரயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய வேறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கு அப்போ மந்திரங்கள் பலன் தருமா கண்டிப்பாக பல தரும் நம்ம சரியான அதை தீட்சையாக பெற்றிருந்தோம் அப்படின்னா அதுல எந்த மாறுபாடும் இருக்கக்கூடாது அவங்க எப்படி நம்மளுக்கு உபதேசம் செய்தார்களோ அவ்வாறே செய்ய வேண்டும் இப்ப இறை மந்திரங்கள் அல்லது இறை நாமங்களை நாம் சொல்கின்றோம் அப்படிங்கும் போது சிவபெருமானே சிவ சிவா அப்படிங்கிற மாதிரி பொதுவான மந்திரங்களை நாம் உச்சரிக்கின்றோம் நம சிவாயோம் நமோ நாராயணா இந்த மாதிரி எல்லாம் சொல்லும் போது இது அனைவருக்குமான மந்திரம் அது அன்பின் வெளிப்பாடாக நாம் சொல்கின்ற மந்திரங்கள் அதுல எல்லாம் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டு இருக்க வேண்டாம் ஆனால் தீட்சை மந்திரங்களாக கொடுக்கிறார்கள் என்றால் அதை சரியாக உச்சரிப்பது தான் சிறந்தது சிறந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க இப்போ நம்ம பாடல்கள் நிறைய பாடுறோம் இப்போ தேவாரம் திருவாசகம் இந்த மாதிரி பாடல்களை பாடும்போது அதற்கே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வாறு பாடல் வேண்டும் அந்த இருக்கும் அதை நாம் செய்கின்றோம் போது அதற்கான பலனானது முறையாக வந்து சேரும் ஐயா எனக்கு இந்த பாடல் பாடம் வராது அதற்காக நான் தேவாரம் திருவாசகம் எல்லாம் படிக்க வேண்டாம் என்று சொல்ல முடியுமானா அப்படி கிடையாது தாராளமாக படிக்கலாம் ஆரம்ப காலகட்டத்திலே நம் புத்தகத்தை படிப்பது போல பதிகங்களை படிக்கலாம் ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு நமக்குள் ஒரு உள்ளார்ந்த உணர்வு ஏற்பட்டு இதை இவ்வாறு பாட வேண்டுமே அப்படிங்கிற எண்ணம் வரும் பார்த்தீங்களா அப்ப சரியான உச்சரிப்பை உச்சரித்து நீங்கள் அந்த பாடல்களை பாடும் பொழுது அதற்கான பலன் அப்படிங்கிறது எப்பவுமே வேறாகத்தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது உணர்வு பூர்வமா உணர்ந்த உண்மை இதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த மந்திரங்களை எப்போதெல்லாம் சொல்லலாம் எப்போ படிக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது சில பேர் பிரம்ம முகூர்த்தத்துல படிக்கணும்பாங்க சில பேர் பூஜையப்ப சொல்லணும்பாங்க சில பேர் மாலை நேரத்துல சொல்லணும்பாங்க இந்த மாதிரி இருக்கே இதை வந்து எல்லா நேரத்திலும் சொல்லலாமா அப்படின்னம்னா ஒரு விஷயம் மட்டும் மனசில் இருக்கட்டும் இப்போ சில மந்திரங்களை ஒரு லட்சத்தி எட்டு தரக்க நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம் ஆயிரத்தி எட்டு தரக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா இது என்னைக்கு பொறுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரே நேரத்தில் தொடர்ந்து இந்த ஒரு லட்சத்தி எட்டு முறையும் சொல்ல முடியாது அதே போல் ஆயிரத்தி எட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது அப்படின்னா எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ மனம் அமைதியாக இருக்கிறதோ அந்த நேரத்துலையெல்லாம் அந்த மனசில் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம் தவறு கிடையாது சில பேர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்பொழுதெல்லாம் வெளித்திருக்கிறார்களோ அப்பொழுது மனதிற்குள் சொல்லி கொண்டிருப்பார்கள் உறக்கத்திலும் சொல்லி கொண்டிருப்பவர்கள் இருப்பார்கள் மனதிற்குள்ளே ஜபம் செய்து கொண்டிருப்பவர்கள் இருப்பார்கள் அதெல்லாம் அர்ப்பணிப்பு உணர்வு வரும் பொழுது இந்த மாதிரி எண்ணங்களும் உடனே சேர்ந்து வந்து விடுகிறது மந்திரத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்துடுது ஏன்னா அப்பதான் நம்ம இறைவுடன் அஹ் இரண்டரை கலக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து ரொம்ப அடிப்படையில ஆழமா கலந்துறதுனால நம்ம எந்த நிமிஷம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம எப்பவுமே இருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாமா ஒரு பக்குவநிலை வந்ததுக்கு பிறகு எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கிறது அதே போல உச்சரிப்புகள் அப்படிங்கிறது சில இடத்துல பிழைகளாக வந்தா என்ன செய்யறது அப்படின்னா ஆரம்ப கால கட்டத்திலே அது ஒன்றும் நமக்கு செய்யாது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் ஒரே விஷயத்த தவறாகவே சொல்லிட்டு இருந்தோன்னா அதற்கான பலன் இருக்காது அல்லவா ஒரு விஷயத்தை ஆரம்பத்தில் தவறாக செய்கிறோம் அப்படின்னா அதை திருத்தி கொண்டு அடுத்தடுத்து நம்ம சரியாக உச்சரிக்கும் பொழுது அதற்கான பலன் அப்படிங்கிறது நம்ம கை மேலே கிடைக்கும் அவ்வளவுதான் மந்திரமா அப்படின்னா நாம் பேசுகின்ற வார்த்தைகள் மந்திரம் வா என்று சொல்வதற்கும் வா என்று சொல்வதற்குமான வித்தியாசம் உண்டு போ என்று சொல்வதற்கும் போ அப்படின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு அதை நாம் எவ்வாறு கையாள்கின்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அதற்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும் போ என்று சொல்லும் பொழுது சில பேர் போவார்கள் சில பேர் இவருக்கு என்ன வேலை அப்படின்னு நிற்பாங்க போ அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு ஒரு வெளிப்பாடு அல்லவா அதிகார வெளிப்பாடு அப்போ சில பேர் அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ட்டு போறவங்க இருப்பாங்க அதே போல் தான் நெல் அப்படின்னு சொல்லக்கூடியதும் அப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லாமே மந்திரமாக ஆ நம் பயன்படுத்தக்கூடிய எல்லா வார்த்தைகளும் மந்திரங்கள் தான் அதற்கான ஆற்றல் வந்து அது ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது அதன் செயல்பாட்டை குறிக்கிறது அப்படிங்கும்போது அது சக்தி வாய்ந்த மந்திரமாக மாறுகிறது செயல்படக்கூடிய மந்திரமாக மாறுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க அப்போ உள்ள தூய்மையோடு ரொம்ப தெளிவோடு நம் சொல்கின்ற மந்திரங்கள் கண்டிப்பா பலன் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும் என்றால் கருத்து இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஏதேனும் உணர்வுகளை உணர்ந்திருந்தீர்கள் என்றால் கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்க இந்த மந்திரங்கள் எப்பொழுதும் நம்மை காக்கக்கூடிய அரணாக இருக்கும் என்றால் அதில் எந்த கருத்துமே இல்லை என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள் மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்திவிட்டு இந்த வீடியோவை லைக் செஞ்சுக்கோங்க நன்றி வணக்கம்